வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இறைவன் படைப்பில் அனைத்து மனிதர்களும் ஒன்றுதான். இந்த ஆழமான உண்மையை உணர்ந்தவர்கள் மகான்கள் ஆகிறார்கள். ஆனால் இதை உணராதவர்கள் வீணர்கள் ஆகிறார்கள். இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் எழுதிய ஏழாவது வாசல் அப்படிங்கிற நூலிலிருந்து நான் படித்த ஒரு கதையை சின்ன சின்ன மாற்றங்களோடு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். வேத ஞானம் நிறைந்த மதகுரு ஒருவர் இருந்தார். அவர் தினமும் காலையில் ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வர்றது வழக்கம். ஒரு நாள் வழக்கம் போல் அவர் குளிச்சுட்டு வரும்போது ஒரு வினோதமான சம்பவம் நடந்தது. அதாவது, ஒரு தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவராக கருதப்பட்ட ஒரு மனிதர் மாட்டின் தோலை உரித்து இரண்டு கூடைகளில் மாட்டுக்கறியை போட்டு காவடியாக கட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தார். எதிர்பாராத விதமாக அந்த மதகுரு மேலே அவர் மெல்ல இடிச்சிடுறார். தான் ஒரு மதகுரு அப்படின்ற எண்ணத்தில் அந்த குருவுக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. அடே பாவி, நீ என் மேலே இடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக உருமினார். அந்த மனிதனோ அவர் வேத ஞானம் படைத்த மதகுரு அப்படிங்கிற விஷயத்த ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருந்தான். அவர் அவ்வளோ கோபமாக திட்டின போதும் அந்த மனிதனுக்கு கொஞ்சமும் கோபம் வரல, பயப்படலை. மாறாக அவரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டான். மதகுருவால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லவே முடியலை. அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நின்றுட்டார். சுவாமி, நான் தங்கள் மீது படவும் இல்லை, தாங்கள் என் மீது படவும் இல்லை. நான் தங்களை இடிக்கவில்லை, நீங்கள் தான் என்னை இடித்தீர்கள் அப்படின்னு சண்டை போடவும் நான் வரவில்லை. ஆனால் நான் தங்கள் மீது பட்டதா எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் என்பது எது? உடலா, மனமா, உயிரா, அல்லது உங்கள் அறிவா? இவற்றில் தாங்கள் யார்? இவற்றில் எதனோடு தொடர்பு உடையவர் நீங்கள்? நீங்கள் ஒன்றினோடும் தொடர்பில்லை அப்படின்னு தங்களுக்கு தெரியும். நான் தங்களின் எதன் மீது இடித்தேன் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ கோபம் அடைஞ்சிங்க? வேத ஞானங்களை கரைச்சி குடித்த அந்த குரு அந்த எளிய மனிதனுக்கு பதில் சொல்ல முடியாமல் அமைதியாக நின்றுட்டார். நண்பர்களே, இந்த கதை நமக்கு உணர்த்துகிற ஒரு பெரிய நீதி என்னன்னா, ஒரு மதகுருவாக இருக்கிறவர் மனிதனுக்கு மனிதன் வேறுபாடு இல்லை அப்படின்னு எடுத்து சொல்லணுமா இல்லையா? அதை விட்டுட்டு அவரே மற்ற மனிதர்களை இழிவாக கருதிட்டு இருந்தால் அவன் கொண்ட அறிவெல்லாம் குப்பமேட்டு கூட பயன்படாது. உண்மையான ஞானம் அப்படிங்கிறது எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கிறது தான்.
வெளியில் மதகுருவாகவோ பெரிய கல்விமானாகவோ தெரிகிறவங்க உண்மையிலேயே ஞானம் அடைஞ்சவங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க இந்த அடிப்படை உண்மையை மறந்துடுறாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.